ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது மதுரை விமான நிலையத்துக்கு நடிகர் விஜய் வந்திருந்தார். அவரை பார்க்குறதுக்கு அருகில் போனவங்களையெல்லாம் துப்பாக்கியை காட்டி மிரட்டியிருக்கிறாங்க. யார்? விஜயோட பாதுகாவலர்கள். இது ஒரு பக்கம் இருந்ததுன்னா, விமான நிலையத்தில் இருந்த இரு இரும்பு தடுப்பெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் சேதப்படுத்தியிருக்காங்க விஜய் ரசிகர்கள். விஜய் படத்துக்கு கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் செய்கிறது, பாலாக்குற ஒவ்வொரு தொண்டனுக்கும் இந்த துப்பாக்கி மிரட்டல்ங்கிறது இவங்களுக்கு பதவி வந்தால் அப்பாவி ஜனங்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது ரொம்ப நமக்கு ஒரு வித்தியாசமான எண்ணங்களை ஏற்படுத்துது. இப்போவே துப்பாக்கியை காட்டுறவங்க நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்ன செய்ய மாட்டாங்க? ஒரு ரசிகரே துப்பாக்கியை காட்டுறாரு, அவர்கிட்ட நெருங்க விடாமல் பண்ணுறாரு, அவருடைய பாதுகாவலர் இப்படி செய்கிறாருங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் வெளிநாட்டிலேருந்து வாங்கின காருக்கு வரி கட்டாதவர் தான் இந்த யார், நம்ம தமிழக வெற்றி கழக ஆரம்பித்த நமது நடிகர் விஜய். அவர் வந்து கரைபடாத ஆளுன்னு சொன்னார்னா யாராவது நம்புவாங்களா? சினிமா ரசிகர்கள் விசில் அடித்தா குஞ்சுகள் வேணுமானா அவர் பின்னாடி போவாங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் எதுவும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அர்த்தம் அர்த்தமில்லாத பொய்யை ஆயிரம் முறை கேட்டாலும் தமிழக மக்கள் இது போல் ஆயிரம் தடவை கேட்டிருக்கிறாங்க. கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த சொல்லும் காலத்துக்கும் கூட வராதுங்கிறது நம்மளுடைய கிராமத்தில் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம். அதனால் அதை மறந்து நம்ம வந்து பேசக்கூடாது. திராவிட கட்சிகளுக்கு மாற்று சக்தியாக உருவெடுக்க நினச்சா விஜய் என்ன செய்யணும்? உள்ளத்திலிருந்து பேச வேண்டுமே தவிர எழுதி கொடுக்கறத பேசணும்னா மக்கள்கிட்ட எடுபடாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா எப்போவுமே மனசாட்சிப்படி நடந்துக்கிடணும். இல்லைன்னா திமுக இப்போ அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்குல்லையா, கேவலமான அரசு, அதுபோல் தான் ஆகும். அதுவும் கட்சி ஆரம்பித்த உடனே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களான்னா கண்டிப்பாக மாட்டாங்க. அவங்களுடைய ரசிகர்கள் ரசிப்பாங்களே தவிர ஆட்சியில் கொண்டு வந்து அவரை அமர்த்துவாங்களாங்கிறத கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்க முடியாது. எத்தனையோ அரசியல் விமர்சகர்கள் அதை தான் சொல்கிறாங்களே தவிர பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்கிறாருங்கிறதுனால அவர் கண்டிப்பாக சாதிப்பார்னு எந்த ஒரு அரசியல் விமர்சகரும் கருத்து சொல்லவே இல்லை. இதை மனசில் வாங்கிக்கிட்டு அவர் நடந்துக்கிட்டாருன்னா நல்லது. அதுதான் நம்மளுடைய கருத்து. நம்மளுடைய கருத்து மட்டும் இல்லை, மக்களுடைய கருத்தும் அதுதான். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.